இந்த வீடியோவில் நாம் பூரிக்கு உருளைக்கிழங்கு மசாலா ஹோட்டல் ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு பற்றி பார்க்க போகிறோம். இப்போ வந்து நான் அதுக்கு வந்து 4 உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்திருக்கேன். ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்குங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தவொடனே ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டுக்குங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்தவொடனே 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு போட்டுக்குங்க. ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு போட்டுக்குங்க. அதை நல்லா வதக்கி விட்டுக்குங்க. கொஞ்சம் லைட் ப்ரௌன் கலரில் வரட்டும் பருப்பு. நல்லா ப்ரௌன் கலராக வந்த பிறகு ஒரு துண்டு இஞ்சி நல்லா பொடியாக நறுக்கி போட்டுக்குங்க. 3 பச்சை மிளகாவை நீல வாக்கில் அரிஞ்சு போட்டுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை அலசி போட்டுக்குங்க. போட்டு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இது கொஞ்சம் லைட்டாக வதங்கின உடனே ஒரு 2 வெங்காயத்தை நீல வாக்கில் பிரியாணி கறிவோல அது மாதிரி அரிஞ்சு போட்டுக்குங்க. போட்டு நல்லா வதக்கிக்குங்க. வெங்காயம் இது மாதிரி நல்லா வெந்த பிறகு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்குங்க. நல்லா கலந்து விட்டுக்குங்க எல்லாத்தையும். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டுக்குங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. போட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. இது எல்லாமே ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இப்போது இந்த டைமில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு போட்டுக்குங்க. இது நல்லா கரைச்சி விட்டுக்குங்க. அதில் நல்லா திக்காக வந்த பிறகு நம்ம வேக வச்சிருந்தா உருளைக்கிழங்கு நல்லா கையில் மசிச்சு அதில் போட்டுக்குங்க. கலந்து விட்டுக்குங்க எல்லாத்தையும். கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கிறத வந்து கரண்டியில் வச்சு நம்ம இது மாதிரி குத்தி விட்டுக்கலாம். பாருங்கள், எல்லாம் நல்லா திக்காக வந்துருச்சு பாருங்கள். இந்த டைமில் வந்து நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி அலசி அதில் போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பூரி உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.